மேஷம், இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்க சான்ஸ் இருக்கு. அதனால சந்தோஷமா இருப்ப. காசு பணம் விஷயமா ஃப்ரெண்ட்ஸ பார்க்கலாம். நீ என்ன செஞ்சாலும் அதுல முழு ஈடுபாடோட செய்வ. அதுக்கு ஏத்த மாதிரி பலனும் கிடைக்கும். ரிஷபம், இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துக்கு ஏத்த ஒரு பெரிய பிளான போட்டு வேலை செய்யணும். இது கஸ்டமர் என்ன கேக்குறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி உதவும். உன் டிக்ஷனரியில தோல்வின்னு ஒரு வார்த்தையே இல்ல. ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி வேலை செய்வ. மிதுனம், இன்னைக்கு வீட்ல ஒரே கலகலப்பும் சந்தோஷமுமா இருக்கும். வீட்டு அலங்காரத்தை இன்னும் சூப்பரா மாத்தலான்னு அதுல நீ ரொம்ப ஈடுபாடு காட்டுவ. பிள்ளைங்களோட ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்றதுனால ரொம்ப நாளா தீர்க்க முடியாம இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். கடகம், நீ செலவை கொஞ்சம் கம்மி பண்ணணும். கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை சும்மா செலவு பண்ணணும்னு நினைக்க மாட்டேன். அதனால உன்னோட நெருங்கிய சொந்தக்காரங்களோட சின்ன சின்ன ஆசைய நிறைவேத்தலாம். வேலையில சின்ன சின்ன சேஞ்சஸ் வர வாய்ப்பு இருக்கு. சிம்மம், நீ நினைச்ச மாதிரி ரொம்ப எதுவும் நடக்காது. அதை நினைச்சு கவலைப்படாம எது நடந்தாலும் நல்லதுக்கு தானே நினைச்சு மனசை தேத்திக்கோ. உனக்கு ஏத்த ஆளை நீ மீட் பண்ணி உன்னோட கற்பனை திறனை வளர்த்துக்க சான்ஸ் இருக்கு. கன்னி, சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீ நடந்துக்கிறதுனால சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருப்பாங்க. லவ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் நடக்கலாம். குடும்ப பொறுப்பை நீ எடுத்து கல்ச்சர் எல்லாம் மதிச்சா குடும்ப பந்தம் பலமா இருக்கும். துலாம், நீ போடுற எந்த முயற்சியும் வீண் போகாது. இப்போ பலன் இல்லனாலும் பின்னாடி கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இன்னைக்கு அவ்ளோக்கா நல்ல நாளா இருக்காது. ஆனா நீ முயற்சியை விடாம இருந்தா பின்னால அதுக்கான பலனை நீ கண்டிப்பா அடைவ. விருச்சிகம், ஆபீஸ்ல உன் மதிப்பை நீ உயர்த்திக்கணும்னு நினைப்ப. எதையும் துணிஞ்சு முடிவெடுக்கிற ஆளு நீ. உன்னோட இலக்க அடைய நீ என்ன வேணா செய்வ. அந்த திறமை உன்கிட்ட இருக்கு. புது ஐடியாவை உன் கூட வேலை செய்யறவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுவ. தனுசு, உனக்கு பிடிச்சவங்களோட நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவ. லைஃப் பார்ட்னரோட முக்கியமான விஷயம் எல்லாம் பேசி டிஸ்கஸ் பண்ணுவ. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஐடியாவை சொல்லுவாங்க. செம்ம ஜாலியான ஈவினிங் உனக்காக வெயிட் பண்ணுது. மகரம், கனவுல நீ யார பாத்தியோ அவங்கள மீட் பண்ண சான்ஸ் இருக்கு. லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணதுல நீ ரொம்ப சந்தோஷப்படுவ. மனசை திறந்து பேசுவ. காதல் பார்ட்னரும் உன் மேல நிறைய அன்பு காட்டுவாங்க. கும்பம், ரொம்ப நேரம் வேலை செஞ்சதுக்கு அப்புறம் கூட வேலை செய்யறவங்க வேலைய முடிக்காம காரணம் சொல்லுவாங்க. நீ உன் வேலைய முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. உன்னோட லைஃப் பார்ட்னர் உனக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. டென்ஷன் எல்லாம் பறந்து போயிடும். மீனம், இன்னைக்கு உனக்கு நிறைய சப்போர்ட் தேவைப்படும். உனக்கு சப்போர்ட் பண்ற ஆளு இன்னைக்கு உன்னோட இருப்பாங்க. காம்படிஷன்ல வின் பண்ண உன்னோட கற்பனை திறனை யூஸ் பண்ணிக்கோ.